நான் நானாக ஒருபோதும் இருந்ததில்லை. கவிஞன் ஆனதால் என்னவோ நான் நானாக இருந்ததே இல்லை. யாரோடும் மனம் விட்டு பேச முடிவதில்லை. எங்கே மனம் திறக்கப்படுகிறதோ அங்கே கட்டுப்பாடுகளும் விதிமுறைகளும் விதிக்கப்படுகிறது. மனதில் உள்ளதையும் யோசித்து எழுத வேண்டியிருக்கிறது. கேள்விகளுக்கு பதில் கொடுக்கவும் தயக்கமாக இருக்கிறது. ரகசியமாக எந்த உறவையும் தக்க வைக்க எனக்கு ஆசை இல்லை. வெளிப்படையாக பேசி பழகினாலும் அதுவும் குற்றங்களின் பட்டியலில் வந்து சேர்ந்து விடுகிறது. இத்தனைக்கும் நான் தனிமையானவன். உயிர் இருக்கும் வரை இருப்பார்களா என்று தெரியாத உறவுகள்தான் என்னை இந்த பாடு படுத்துவது. நான் நானாக இருக்க அவ்வளவு ஆசை எனக்கு. ஆனாலும் ஒருபோதும் நான் நானாக இருந்ததே இல்லை.